டே அருண். ம் சொல்லுடா. எப்பா கொஞ்சம் நிமிந்து தான் பார்த்து பேசேன். ப்ராஜெக்ட் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்டா, என்னை டிஸ்டர்ப் பண்ணாத. இப்போ எதுக்கு இங்கே வந்த நீ? உன் அளவுக்குலாம் நல்ல புள்ள இல்லைடா. ப்ராஜெக்ட் எல்லாம் அப்புறம் பண்ணிக்கலாம். மூணு நாள் லீவு, வாடா வெளியில் போகலாம். பக்கத்து ஊரில் புதுசாக ஒரு மால் திறந்துருக்காங்களாம், அங்கே போகலாம் வா. மாலுக்கு போகணுமா? ப்ராஜெக்ட் ஒர்க் முடிக்க இன்னும் ஒன் வீக் தான் டைம் இருக்கு. கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லடா உனக்கு. எம்எஸ்சி படிச்சுட்டு ஃபைனல் இயர் வேற, இந்த வருஷம் ஒழுங்கா முடிச்சுட்டு வெளில போகணுன்றது ஞாபகம் இல்லையா? மாலுக்கு போய் ஊர் சுத்தலாம் சொல்ற. போ போ போய் ப்ராஜெக்ட் ஒர்க்கை பண்ணு. எனக்கு தெரியும் நீ மாலுக்கு வரியா இல்லையா, அதுக்கு மட்டும் பதில் சொல்லு.
அருண் கண்ணா, மனோ எப்போ வந்த? நீ வந்ததை நான் பார்க்கவே இல்லையே.
இப்போதான் ஆண்டி வந்தேன், சும்மா அருணை பார்க்கலான்னு வந்தேன். ஒரு த்ரீ டேஸ் லீவ் இருக்கு, வெளியில போட வாடான்னு கூப்பிட்டா வரமாட்டேங்கிறான்.
ஏன்பா அருண் வெளில போயிட்டு வரத்தானே? மனோ தான் கூப்பிடறான்ல, நீயும் வீட்லயே இருக்கிற தலை வலிக்குதுன்னு சொல்லிட்டு இருந்த, வெளில வெளில போயிட்டு வந்தா கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும்ல, போயிட்டு வா போ.
இல்லைம்மா, ப்ராஜெக்ட் ஒர்க் கொஞ்சம் இருக்கு, அதை முடிச்சாகணும், அதான் டைம் இல்லைன்னு சொல்கிறேன். அவன் வற்புறுத்திட்டே இருக்கான். நானும் தான் ஆண்டி ப்ராஜெக்ட் முடிக்கணும், நான் ஜாலியாக இல்லை, இவன் தான் ஓவராக டென்ஷன் எடுத்துக்கிறான். கொஞ்சம் வர சொல்லுங்க ஆண்டி.
போயிட்டு வா அருண்.
ஆ சரிம்மா. தாய் சொல் தட்டாத பிள்ளை, அம்மா சொன்னவொடனே வரேன்னு சொல்லிட்டான் பாரு.
<laughs> சரி போயிட்டு சீக்கிரம் வந்துருங்க சரியா? இந்த மனோக்கு வேலையே இல்லை, வந்துட்டான் அவனை ஊர் சுத்திட்டுன்னு போறதுக்கு. அவன் தான் ப்ராஜெக்ட் இருக்கணும் படிக்கணும்னு சொல்றான்ல, படிக்கிற புள்ளைய கூட கெடுக்கிறதுக்குன்னு வந்துட்டான் பள்ளி பையன்.
ஓகே ஆண்டி, நாங்கள் போயிட்டு வரோம், பாய். ரொம்ப நல்ல அம்மாவாக இருக்கிறீங்க ஆண்டி. மற்ற அம்மா தான் இந்நேரம் அவங்க புள்ளைய கூப்பிட வந்தா திட்டு திட்டுன்னு திட்டுவாங்க. நீங்கள் தான் போ கூப்பிட்ட உடனே போயிட்டு வாடான்னு சொல்லி அனுப்பிச்சிட்டீங்க.
இந்த வயசுல சுத்தாம வேற எந்த வயசுல சுத்த போறீங்க? போயிட்டு நேரத்தோட வாங்க என்ன?
சரிம்மா, அப்பா கிட்ட சொல்லிடுங்க.
ஆ சரிப்பா. போறான் பாரு பள்ளி பையன், குழந்தைய இட்டுட்டு போய் சாப்பிடறதுக்கு கூட எதுவும் இல்லாம காய வச்சு சாயந்தரமா கூட்டியாந்து விடுவான். முதல்ல அருண் கிட்ட சொல்லி இவன் ஃப்ரெண்ட்ஷிப்பை கட் பண்ண சொல்லணும்.
மால் செமையா இருக்குல்ல, சூப்பரா கட்டிருக்காண்டா. ஆமாண்டா மனு, நான் கூட ஏதோ இருக்கும்னு நினைச்சேன், செமையா தான் இருக்கு. கார்டுல எடுத்துட்டு வந்தியாடா? என்ன கார்டு? பால் கார்டா? பால் கார்டுலாம் அம்மா வச்சிருப்பாங்கடா. ஜோக்கா? டெபிட் கார்டு, கிரெடிட் கார்டு பார்த்தல மால் எப்படி இருக்குன்ட்டு நிறைய ஷாப்பிங் பண்ணணும். நீ கொடு, நான் அப்புறமா தந்துக்கிறேன். ப்ராஜெக்ட் பண்ணவனை வா மாலை சுற்றி பார்க்கலான்னு கூட்டிகிட்டு வந்தது நீ. நீ செலவு பண்ணா பண்ணு, இல்லாட்டி போ. நான் ப்ராஜெக்ட் பண்ணதை விட்டு அப்படியே வந்தேன். என் கையில் பத்து பைசாவும் கிடையாது, கார்டும் கிடையாது. வேணா சும்மா மாலை சுற்றி பார்த்துட்டு போகலாம் வா. என்னடா அருண் இப்படி சொல்லிட்ட? இதுக்கா நான் உன்னை மாலுக்கு கூட்டிட்டு வந்தேன்? நல்லா ஒரு படம் பார்த்துட்டு சூப்பராக இருக்கிற சாப்பாடையெல்லாம் சாப்பிட்டுட்டு நல்லா ஒரு ட்ரெஸ்ஸு பேண்ட்டு ஷர்ட்டு எடுத்துகிட்டு போகலான்னு வந்தா நீ கார்டை எடுத்துகிட்டு வரல, காசு எடுத்துகிட்டு வரலன்ற. போ வா, வீட்டுக்கு போகலாம் பேசாம. ஓ போகலாமே வா. வேணாண்டா, காசே இல்லைனாலும் பரவாயில்ல, மாலை சுற்றி பார்த்துட்டு போகலாம்.
என்னடா திடீர்னு மனமாற்றம்? காசு இல்லை கார்டு இல்லைன்னு போலான்னு சொன்னேன், இப்போ கொஞ்சம் சுத்தி பார்த்துட்டு போலான்னு சொல்ற, என்ன திடீர்னு? அப்படியே கொஞ்சம் திரும்பி பாரு, கவி வந்திருக்கா, கூடவே பூஜாவும் இருக்கா. உனக்கு தெரியல, கவியை கொஞ்சம் நல்லா நான் ரூட் விட்டுட்டு இருக்கேன்டா. அடப்பாவி, காலேஜே முடிய போகுது, இதுதான் ஃபைனல் இயர். இத்தனை வருஷம் இல்லாம திடீர்னு என்ன கவி மேல உனக்கு ஒரு இது? ம், சும்மா தான்டா. நீ சும்மா இரு, வா போலாம். ஒன்றும் வேண்டாம், வீட்டுக்கு கிளம்பு. நீ வேணா கிளம்பு. அடப்பாவி. ஹாய் கவி.
ஹாய் மனு, நீங்களா? எங்க இந்த பக்கம்?
சும்மா கவி, மால் இங்க புதுசா கட்டியிருக்கத்தா சொன்னாங்க, அதான் அப்படியே பார்த்துட்டு போலான்னு நானும் அருணும் வந்தோம். ஆமா, நீங்க எங்க எங்க?
அதே தான், மால் புதுசாக கட்டியிருக்காங்க இல்லையா? இது வரைக்கும் இந்த ஊர் பக்கம் எங்கேயும் பெருசாக மால் இல்லை. போகணுன்னா டவுனுக்கு தான் போகணும். அதான் சரி எப்படி இருக்கு பார்க்கலான்ட்டு நான் கிளம்பி வரலான்னு நினச்சேன். அப்படியே பூஜாவையும் கூட்டிகிட்டு வந்தேன். Okay bye.
என்ன நீ மட்டுமே பேசிட்டு இருக்க? உன் ஃப்ரெண்டு பூஜா வாயே திறக்க மாட்டாங்களா?
அவள் என்னைக்கு பேசியிருக்கா மனு? நீயும் பிஎஸ்சி ஃபர்ஸ்ட் இயர்லேருந்து எங்கள் கூட தானே படிக்கிற. அவள் இது வரைக்கும் ஒரு வார்த்தை யார்கிட்டயாவது பேசி பார்த்துருக்கியா? என்னை தவிர அவள் யார்கிட்டையும் பேச மாட்டா. அவள் ரொம்ப கூச்ச சுபாவம் உள்ளவ.
அப்படியா பூஜா?
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க, நான் பேசுவேன்.
எங்க பேசு ஒரு நாள் வார்த்தை. டேய் மனு, சும்மா இருக்கியா? எதுக்கு இப்போ அவங்கள டீஸ் பண்ணிட்டு இருக்க? வா போலாம். இருடா, அதான் காடும் இல்லை காசும் இல்லை, சும்மா போய் சுத்தி பார்க்கறதுக்கு ஏதோ இவங்க கிட்ட கொஞ்ச நேரம் பேசிட்டாவது வரனே. கவியும் இப்பதான்டா பேசுறா. இத்தனை வருஷமா என்னமோ தெரியல பேசணும்னு தோணல, இப்பதான் பேசணும்னு தோணுது. அது உனக்கு பொறுக்கலையா? நீ பேசிட்டு வா, நான் போறேன் அந்த பக்கம். டே அருண் இரு, நானும் வரேன். Okay Kavi and Pooja, bye. காலேஜில் மீட் பண்ணலாம்.
ஆ பாய் மனோ.
பூஜா பாயாவது சொல்லம்மா.
ஆ பாய் மனோ.
டே அருண் நில்லுடா வரேன்.
மனோ.
கவி நீ ஏன் கூப்பிட்ட?
பூஜா, மனோ கிட்ட அருணை பற்றி ஏதாச்சும் கேட்கட்டுமா? ஐயோ வேணாண்டி, அப்புறம் ஏதாச்சும் போய் அருண் கிட்ட சொல்லிட போறான் மனோ. சொல்லட்டுமே, அப்படியாவது அவனுக்கு தெரியட்டுமே உன் மனசுல இருக்கிறது. இப்படியே எத்தனை வருஷம் தான் மனசுலேயே வச்சுட்டு இருப்பேன்னு எனக்கு தெரியல பூஜா. நீ இதான் ஃபைனல் இயர், உனக்கு லாஸ்ட் சான்ஸ் கிடைச்சிருக்கு. மனோவும் அருணை மட்டும் தான் தனியாக வந்திருக்காங்க. இதை விட்ட உனக்கு நல்ல சான்ஸ் கிடைக்காது. உன் மனசுல இருக்கிறத சொல்லு, அவன் இஷ்டம், அப்புறம் ஏதாச்சும் சொல்லட்டும் அவன். அருண் மட்டும் நோ சொல்லிட்டா என்னால் தாங்கிக்கவே முடியாது கவி. அப்படியே மனசுல இருந்தாலும் இருக்கட்டும், ஏதாவது சொல்லி அவன் நோ சொல்லிட்டா அத்தோட அவ்வளோதான். நான் பொடி லூசு.
ஹலோ, என்ன என்ன கூப்பிட்டு நீங்க ரெண்டு பேரும் குசு குசுன்னு பேசிட்டே இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மனோ, நீ போயிட்டு வா. இல்லை மனோ, உன்கிட்ட கொண்டு பேசணும்.
சொல்லு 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 கவி, என்ன பேசணும்?
இவன் என்னடி இவ்வளோ ஆர்வமா சொல்லு சொல்லு சொல்லுன்றான்? கவி சும்மா இரு கவி, நீ வேற ஏன் என்னை படுத்துற?
ஏன் பூஜா, கவியே ஏதோ என்கிட்ட சொல்ல வரா, நீ ஏன் தடுக்கிற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை, உங்கள் ஃப்ரெண்டு உங்களுக்காக வெயிட் பண்ணுறாரு, நீங்கள் கிளம்புங்க.
யாரு அவன் எனக்காக வெயிட் பண்றானா? இந்நேரம் என்னை விட்டுட்டு வீட்டுக்கு போய் சேர்ந்துருப்பான் அவன். ஏ மனோ, வரியா இல்லையா? நீ இன்னும் போலியாடா? வரேன் வரேன் வா.
அருண்.
ஆ சொல்லு கவி.
கவி சும்மா இருடி ப்ளீஸ். அப்போ நீ எப்போ சொல்வேன்னு என்கிட்ட சொல்லு, அப்போ தான் நான் அமைதியாக இருப்பேன். இன்னும் ஒன் வீக்கில் நான் எப்படியாவது சொல்லிடுறேன்டி ப்ளீஸ், இப்போ சும்மா இரு.
என்ன கவி சொல்லு. அவங்க இப்படிதான்டா கூப்பிடுவாங்க, ஆனா நம்ம கிட்ட ஒன்றும் சொல்ல மாட்டாங்க. அவங்க ரெண்டு பேரே பேசிக்கிட்டு இருக்காங்க, என்னன்னே தெரியல.
ஒன்றும் இல்லை அருண், சும்மா தான் கூப்பிட்டேன். நீங்கள் மால் இந்த மாதிரி கூட சுற்றி பார்ப்பீங்களா? உங்களை காலேஜில் யார்கிட்ட பேசி கூட நான் பார்த்ததில்ல, அதான் சும்மா கூப்பிட்டு பார்த்தேன்.
அப்படி இல்லை ஒன்றும் இல்லை கவி, தேவைப்பட்டா பேசுவேன், தேவையில்லாம எதுக்கு பேசிட்டு இருக்கணும்? அதான் இவன் தான் கூப்பிட்டா மாலுக்கு போகலாம் புதுசாக கட்டியிருக்காங்கன்னு, அதான் சரி சும்மா சுற்றி பார்க்கலான்னு வந்தேன். ஓகே கவி பாய்.
எனக்கு மட்டும் தான் பாய் சொல்வீங்களா? பக்கத்தில் நிற்கிறதே ஒரு ஜீவன், அதுக்கும் கொஞ்சம் பாய் சொல்லிட்டு போங்க.
Okay Pooja bye.
பாய் அருண்.
என்ன பூஜா பாய் சொல்ல சொன்னா பா பேன்ற?
ஒன்றும் இல்லை.
சரி மனு வா போலாம்.
ஐயோ, நான் இன்னைக்கு அருண் சொல்லி அவர் பேரை சொல்லிட்டேன்டி, பாய் கூட சொல்லிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பாய்னு சொல்லி அருண் சொன்னதுக்கே இவ்வளோ சந்தோஷப்படுற. பாய் தானே சொன்னேன், என்னமோ I love you Arun சொன்ன மாதிரி இவ்வளோ வெக்கப்படுற, இவ்வளோ சந்தோஷப்படுற. அந்த பாய் கூட உனக்கு சொல்ல வரல, திக்கி திக்கி சொல்கிற. நீ எங்கேருந்து உள்ளவ ஒன் வீக்கில் சொல்ல போற? எனக்கு நம்பிக்கை இல்லை பூஜா, நீ இப்படியே தான் இருக்க போற. அப்படிலாம் ஒன்றும் இல்லை, இன்னும் ஒன் வீக்கில் நான் அருண் கிட்ட என் மனசில் இருக்கிறத சொல்ல தான் போகிறேன், நீ பார்க்க தான் போகிற. பார்ப்போம்.
டேய் மச்சான், இந்த கவி ஏதோ சொல்ல வரா, ஆனா பூஜா தடுக்கிறா. யார்கிட்ட சொல்ல வரா என்னன்னே எனக்கு ஒன்றும் புரியல. ஆனா ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ நம்ம கிட்ட மறைக்கிறாங்கன்னு மட்டும் எனக்கு புரியுதுடா. நீ ஏன் ஏதாவது கற்பனை பண்ணிட்டு உளராதடா, வா வீட்டுக்கு போலாம், வந்ததே வேஸ்ட்டு. கடு பேத்தாதடா, இதை நான் சொல்லணும். நல்லா வகையா சாப்பிடலாம், நல்லா ஒரு தேட்டர்ல ஒரு படம் பார்த்துட்டு போலான்னு நினச்சேன். என் ஆசையெல்லாம் மண்ணள்ளி போட்டவனே, கொன்னுடுவோம் உன்னை. என்னை கூட்டிட்டு வந்தது நீ, காசு இல்லாம எதுக்குடா மாலுக்கு போலாம் அதுக்கு போலான்னு சொன்ன? எங்க அப்பா என்னைக்குடா என்கிட்ட காசு கொடுத்துருக்காரு? நீ தான் எப்பவுமே காடா வச்சிருப்ப, சரி எடுத்துட்டு வந்திருப்பேன்னு பார்த்தேன். உன்னை நம்பி தான் நான் வந்தேன், போடா. அது சரிடா, நீ கூப்பிட்ட அவசரத்துல நான் பர்ஸ் எடுக்க மறந்துட்டேன். சரி நீ வச்சிருப்பேன்னு பார்த்தேன், நீ இப்படி இருப்பேன்னு எனக்கு சத்தியமா தெரியாதுடா. இனி உன்னை நம்பி எங்கேயும் பர்ஸ் இல்லாம மட்டும் வரக்கூடாதுன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். புரிஞ்சுக்கிட்டா சரி, வா வீட்டுக்கு போலாம். பா என்ன வெயில் அடிக்குது, தோட்டத்துல கொஞ்ச நேரம் வேலை செய்ய முடியுதா? இப்படி வெயில் காஞ்சா எப்படி வேலை செய்யுது?
அப்பா.
ஆ என்னம்மா நிலா?
என்னப்பா வெயில் ரொம்ப அதிகமாக இருக்குன்னு தோட்டத்துலேருந்து சீக்கிரம் வந்துட்டீங்களோ இன்னைக்கு?
ஆமாம்மா, வெயில் காலையிலேயே தாங்க முடியல. என்ன பண்றது, இவ்வளோ நேரம் வேலை செஞ்சேன். வேலை செஞ்சுட்டு அங்கேயே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுப்பேன். அடிக்கிற வெயிலுக்கு அங்கே இருக்க முடியல. சரி அதான் சாப்பிட்டு மாற்று நேரத்தில் கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போகலான்னு வந்தேன். திருப்பி போனோமா கொஞ்ச நேரம் கழிச்சு. சரி என்னடா செல்லம், என்னமோ சொல்ல வந்த போல இருக்கு.
அப்பா இந்த அம்மையை பாருப்பா, நான் காலேஜில் சேர போகிறேன்னு தெரிஞ்சதுலேருந்து என்கிட்ட பேசவே மாட்டேங்குது. முகம் கொடுத்து கூட பார்க்க மாட்டேங்குது இந்த அம்மா. ஏதாவது சொல்லி சமாதானப்படுத்துங்கப்பா.
அப்படியா? புள்ளகிட்ட அவ பேசத்தே கிடையாதோ? அன்னைக்கு கோவமா ஏதோ பேசினான்னு நினைச்சேன். அன்னைக்கு எதுவும் முடிச்சிட்டே பேசத்து இல்லையோ? சரி நீ போய் உள்ள போயிட்டு அவளை வர சொல்லு, நான் அவகிட்ட பேசிக்கிறேன்.
சண்டைலாம் எதுவும் போடாதீங்கப்பா. பொறுமையாக ஏன் என்கிட்ட பேச மாட்டேங்குது அம்மான்னு கேட்டுட்டு என்கிட்ட பேச சொல்லுங்க. நான் படிக்கிறேன் தானே சொன்னேன், வேற எதுவும் பண்ணலையேப்பா. அதுக்கு போய் மூஞ்சி திருப்பிட்டு தெரியுது இந்த அம்மா. எப்படியாவது சொல்லி சமாதானப்படுத்துங்கப்பா. சண்டை மட்டும் போட்டுறாதீங்க. ஆனால்
சரிம்மா, நான் சண்டெல்லாம் போடல, நீ போய் வர சொல்லு, நான் அவகிட்ட பேசுறேன்.
நீங்களே கொஞ்ச நேரம் ஓய்வு எடுத்துட்டு போகலான்னு வந்தீங்க. உங்களை தொந்தரவு பண்ணுறேனாப்பா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. நானும் சரி அம்மா கிட்டே பேசத்தில்ல. எங்க வந்தா சாப்பிட்டு உடனே தூங்க வேண்டியது, திருப்பி காலையில எழுந்து ஓடுறது, இப்படியே தான் இருக்கேன். நீ கூப்பிடு, நான் அம்மா கிட்ட பேசுறேன். தொந்தரவுல ஒன்றும் இல்லைம்மா.
சரிப்பா.
புள்ள எவ்வளவு வருத்தப்படுது பேசத்தில்லன்னு. இவளுக்கு என்ன குழந்தைகிட்ட பேசத்துல? படிக்கிறேன் தானே சொல்லிச்சு அந்த புள்ள. அதுக்கு எதுக்கு இப்படி மூஞ்சி திருப்பி தெரியல தெரியலையேவ?
என்னங்க நீங்க கூப்பிட்டதா உங்க மாவா சொன்னா என்ன விஷயம்?
ஏ வேணி, புள்ளகிட்ட நீ பேசத்தே கிடையாதாமே, ஏன்?
ஏன் பேசுறதில்ல? ராகவா கிட்ட நான் பேசிக்கிட்டு தான் இருக்கேன். என்ன சொன்னான் அவன்?
நான் ராகவனை பத்தி கேட்கல, நிலா கிட்ட நீ பேசத்தே இல்லையாமே, ஏன்னு கேட்டேன்.
அவகிட்ட நான் ஏன் பேசணும்? அவங்க பெரிய மனுஷங்க, பெரிய படிப்பெல்லாம் படிக்க போறாங்க. எதையும் என்கிட்ட கேட்டு செய்யணும்னு அவசியம் கிடையாது. அவங்க கிட்ட நான் பேசினா என்ன, பேசாட்டி என்ன?
ஏ வேணி, என்ன பேசுற நீ? புள்ள படிக்கணும்னு ஆசைப்பட்டா, நீ அவளே படிக்க வேணாம்னு சொல்லி கல்யாணம் பண்ணி கொடுப்பேன்னு பயந்துட்டு உன்கிட்ட சொல்லல. சரி எல்லாம் அப்ளை பண்ணிட்டு அம்மா கிட்ட சொல்லலான்னு உன்கிட்ட சொல்லாமே காலேஜுக்கு போவா? அதுக்குள்ள உனக்கு என்ன அவசரம் சொல்லு பாப்போம். இதுக்கு போய் கோச்சிட்டு பொண்ணுகிட்ட பேசாம இருக்கிற, அவ ரொம்ப வருத்தப்படுறா தெரியுமா உனக்கு? அப்படிலாம் இருக்கக்கூடாது வேணி. நாளைக்கு கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போற போல அவளை போய் இப்படி மனசு கஷ்டப்படுத்திட்டு இருக்கியே, அது உனக்கு நல்லாவா இருக்கு?
ம், கல்யாணம் பண்ணி வேற வீட்டுக்கு போறப்புல கல்யாணம் ஆகுது நம்ம கிட்ட சொல்லுவாளோ இல்லை சொல்லாம அதையும் செஞ்சுட்டு வந்து சொல்லுவாளோ, யாருக்கு தெரியும்? இப்ப என்ன சொல்லிட்டேன் என்ன அறிஞ்சிட்டீங்க நீங்க? நான் என்ன இல்லாத போல நம்ம சொல்லிட்டேன்? நடக்கத்தை வச்சுதான் சொல்றேன். அப்பா எதுக்குப்பா இப்ப அம்மா அடிச்சீங்க? எல்லாம் உன்னால தாண்டி. சும்மா வந்து நீலி கண்ணி வச்சுட்டு இருக்காத, போகல.
ஏ வேணி,
என்னங்க மறுபடியும் அடிக்கணுமா? அடிங்க. இப்ப நான் என்ன இல்லாத சொல்லிட்டேன் நீ அரைஞ்சிட்டீங்க. இன்னைக்கு சொல்லாம கொள்ளாம படிப்புக்கு அப்ளை பண்ணுவேன், நாளைக்கு சொல்லாம கொள்ளாம கல்யாணம் பண்ணிட்டு வர மாட்டான்னு என்ன நிச்சயம்? அதுதான் நான் சொன்னேன். அதுக்கிட்டமா அவ்வளோ கோவம் வருது உங்களுக்கு? நான் வேணா சொல்றேன் கேட்டுக்கோங்க. இன்னைக்கு படிக்கிறதே ஒரு அம்மா கிட்ட இருந்து மறைச்சவ நாளைக்கு என்னத்தை வேணா மறைப்பா. ம், நீங்களாச்சு உங்க பொண்ணாச்சு. இனி என்கிட்ட ரெண்டு பேரும் ஒரு வார்த்தை கூட பேசாதீங்க.
நிலா நீ உள்ள போமா.
அப்பா
நீ உள்ள போன்னு சொன்னல.
ஏ வேணி.
ம் சொல்லுங்க, என்ன மறுபடியும் அடிக்கணுமா? அடிங்க.
அது இல்ல வேணி, இருந்தாலும் அவ சின்ன புள்ள, வயசுல சின்ன பசங்க அப்படிதான் தப்பு செஞ்சா நம்ம தான் மன்னிக்கணும். ஏதோ இந்த ஒரு தடவை உங்ககிட்ட சொல்லாம செஞ்சுட்டா, இனிமேல் உங்ககிட்ட சொல்லாம அவ எதையும் செய்ய மாட்டா. ஏன்னா இதுக்கே நீ எவ்வளவு கோவப்பட்டேன்னு அவ புரிஞ்சிட்டு இருப்பா. அதனால இந்த ஒரு தடவை மன்னிச்சு விட்டுட்டு குழந்தைகிட்ட பேசு. நாளைக்கு இன்னொருத்துல கட்டி கொடுத்த பிறகு அது எப்படி இருக்குமோ என்னமோ. நம்ம வீட்டுல இருக்கிற வரைக்கும் சந்தோஷமா இருந்துட்டு போட்டுமே. அதை விட்டுட்டு இப்பவே அவளை கஷ்டப்படுத்துறியே மாமியார் மாதிரி, உன் நல்லா இருக்கா?
அது இல்லைங்க, ஒரு சின்ன விஷயம் இது. காலேஜில் அப்ளை பண்ணது, அதையே என்கிட்ட சொல்லாமல் மறைச்சிட்டா என் புள்ள. நான் என்ன அவளை அவ்வளோ கொடுமையாக படுத்திட்டேன்? படிக்க போகிறேன்னு சொன்னால் படிக்காதன்னு சொல்லி காயை காலை உடச்சி போட்டு கல்யாணமாக பண்ணி கொடுக்க போகிறேன். இதையே மறைச்சவ நாளைக்கு என்ன மறைக்க மாட்டா சொல்லுங்க. அந்த கோபத்துலையும் கவலையிலையும் அவகிட்ட பேசத்தே இல்லை.
சரி வேணி, அவ பண்ணது தப்பு தான். பிள்ளைங்க தப்பு பண்ணா நம்ம தான் மன்னிக்கணும். இந்த ஒரு தடவை மன்னிச்சு விடு, இன்னொரு தடவை அவங்ககிட்ட இருந்து எதையும் மறைக்க மாட்டான்.
நீ என்ன சொன்னாலே என் மனசு சமாதானம் ஆகலை. நான் ஒன்றும் அவகிட்ட கோவத்தில் பேசாமல் இல்லை, வருத்தத்தில் தான் பேசாமல் இருக்கேன். சரி விடுங்க, நீங்கள் சொன்ன மாதிரி சின்ன புள்ள ஏதோ தெரியாமல் தப்பு பண்ணிட்டானே இந்த ஒரு தடவை மன்னிச்சு விடுறேன். ஆனால் இன்னொரு தடவை ஏதாவது தெரியாமல் எனக்கு செஞ்சாவ நான் மன்னிக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டேன்.
பா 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 அம்மாவையும் பொண்ணையும் சமாதானப்படுத்துறதுக்குள்ள ஒரு வழி ஆயிட்டேன். நிலா,
அப்பா, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்? சண்டை போடாதீங்க, சண்டை போடாமல் சமாதானப்படுத்துங்கன்னு சொன்னேன். அம்மாவை எதுக்கு அடிச்சிங்க?
அவ இஷ்டத்துக்கு பேச ஆரம்பிச்சிட்டா. ஒண்ணுக்கு ஒண்ணு பட்டு ஏதோ வார்த்தையை விட்டுட்டா. அதாம்மா கோவம் வந்து அறிஞ்சிட்டேன். சரி, இப்ப சமாதானம் ஆயிட்டா. இனிமேல் அம்மா கிட்ட மறைக்கிற மாதிரி எதையும் பண்ணாத, சரியா?
சரிப்பா, இனிமேல் அம்மா கோவப்படுற மாதிரி நடந்துக்க மாட்டேன். எதையும் சொல்லாமல் மறைக்கவும் மாட்டேன்.
சரிம்மா, எனக்கு மணி ஆயிட்டு, நான் தோட்டத்துக்கு கிளம்புறேன்.
கொஞ்ச நேரம் கூட நீங்கள் ரெஸ்ட் எடுக்கலப்பா, எல்லாம் என்னால தான் இல்லை.
பரவாயில்லம்மா, சாயந்தரம் சீக்கிரம் வந்துடுறேன். அப்புறமா வந்து ரெஸ்ட் எடுத்துக்கிறேன், சரியா? நீ ஒன்றும் கவலைப்படாத, போ. அம்மா கிட்ட சொல்லிடு நான் தோட்டத்துக்கு கிளம்பிட்டேன்னு.
ச்சே, நான் எம்எஸ்சி படிக்கிறதுக்காக எல்லாரையும் கஷ்டப்படுத்திட்டு இருக்கேன். அம்மாவை அப்பாவைன்னு எல்லாம் என்னால தான்.